அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த திமுக கட்சிக்கு கொடி பிடிக்கக்கூடிய, முட்டு கொடுக்கக்கூடிய, வாக்களிக்கக்கூடிய நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்து வாக்களிக்க பாருங்கடா. வரக்கூடிய காலங்களில் கண்ணை மூடிட்டு இன்னும் கலைஞர் தான், தாத்தா தான், நம்மளுக்கு டிஎம்கே தான் அப்படின்னு வாக்களிக்கிறத இதோடு நிறுத்திக்காங்கடா. ஏன்னா நேற்று ஒரு காணொலி ஒன்று பார்த்துருந்தேன், அதை நீங்களும் அனைவரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்ற அந்த நவாஸ் கனி அவர்களுடைய சான்றிதழை வாங்க போயிருந்த சமயத்தில் அங்கே வந்து காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படிங்கிறவர் கூட இருக்கார். அது போக பரமக்குடி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்களும் இருக்கார். அந்த சான்றிதழை அதிகாரி கொடுக்க சமயத்தில் அதை நவாஸ் கனி, காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஒரு சில நிர்வாகிகள்லாம் பிடிக்கிறாங்க. அந்த சான்றிதழை பரமக்குடி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்களும் பார்த்தீங்கன்னா பிடிக்க முயற்சி பண்ணும்போது அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படிங்கிறவர் தட்டி விடுறாரு. இது உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது. ஏன்னா அந்த சான்றிதழை பிடிக்கக்கூட தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்லேருந்து தேர்ந்து மக்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்எல்ஏக்கு தகுதி இல்லையா என்ன அப்படிங்கிறது அந்த இடத்துல கேள்வி எழுது. அதுவும் இல்லாமல் ஒரு கட்சி நிர்வாகியாக இருக்கக்கூடிய அந்த பரமக்குடி எம்எல்ஏ இருக்கக்கூடிய அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மக்களுடைய நிலைமை அப்படிங்கிறது திமுக என்ன மாதிரி கிடைக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் இது என்ன தான் பெரியார் மண், திராவிடம், சமத்துவம், சமூக நீதி பேசினாலும் இந்த திமுக கிட்ட பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை ஒரு தலித்து, பட்டியலினம் இப்படி தான் பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அப்படின்னு திமுகலேருந்து எவனுமே எனக்கு சொல்லி தெரிஞ்சதே இல்லை. ஆனால் அந்த கட்சிக்கு நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்லாம் தொண்ணூறு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு இலவசமாக வாக்களிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அந்த சமுதாயத்துக்கு அந்த ஆதிதிராவிட நலத்தோட நலத்தோடு தான் கொடுக்காங்க. மாவட்ட செயலாளர் கிடையாது, கவுன்சிலர் இந்த இது கிடையாது, மேயரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த சமுதாய மக்கள்லாம் அந்த கட்சிக்கு தான் இலவசமாக வாக்களிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாக்களி பெற்றுக்கிட்டு கடைசியில் அந்த சமுதாயத்தையும் பார்த்தீங்கன்னா இழிவாக நடத்திட்டு இருக்கு இந்த திமுக கட்சி. ஆனால் இதை கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்காம இந்த முட்டாள்தனமாக அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த கட்சியை தேர்ந்தெடுக்குது, அந்த எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்குது. ஆனால் ரொம்ப கேவலமான ஒன்று. இதை நம்ம அந்த கட்சியை சொல்ல முடியாது கூட. ஆனால் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தான் கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்து வாக்களிக்க பார்க்கணும். ஏன்னா நீங்கள் என்ன தான் கட்சி சார்பில் தேவேந்திர குல வேளாளருக்கு தேர்ந்தெடுத்தால் அவங்க வந்து கட்சி தலைமையோட பேச்சுக்கள் தான் நடப்பார். அதுவே நம்ம சமுதாய ரீதியாக ஒருத்தர் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா தைரியமாக குரல் கொடுப்பார், நம்மளுக்காகவும் குரல் கொடுப்பார். ஆனால் இந்த மாதிரி கட்சிக்கு நீங்கள் வாக்களிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒன்றுமே நடக்கலை, குரல் கொடுக்கலன்னு சொல்கிறது புலம்புறது உண்மையிலே வேஸ்ட்டு. அதனால் வரக்கூடிய காலங்கள்லையாவது கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்து வாக்களிக்க பாருங்கள் தேவேந்திர குல வேளாளர். இல்லை நீங்கள் கடைசி வர தலித்து, பட்டியலின பிரிவு இப்படி தான் பார்த்தீங்கன்னா அரசியலேருந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் வரக்கூடிய காலங்கள்லையாவது சிந்தித்து பார்த்து வாக்களிக்க பாருங்கள் கொஞ்சமாவது.